வாங்க இன்றைக்கி Paneer Biryani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சமையல்லையே ஈஸியான சமையல் பிரியாணி தாங்க. ஏன்னா எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி வதக்கி கலந்து வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சுது. பசங்களுக்கும் ரொம்ப திருப்தியாக சாப்பிடுவாங்க. நீங்கள் யூஸ்வலாக செய்கிற மாதிரியே தான், நான்வெஜ் பிரியாணி செய்கிற மாதிரியே தான். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த பிரியாணிக்கு மசாலா ஆட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மசாலா பொருள்லாம் போட்டுக்கலாம். பிரியாணி இலை, கிராம்பு, பட்டை, ஸ்டார் மொட்டு, கல்பாசி, ரெண்டு ஏலக்காய் அதை மட்டும் லைட்டாக தட்டி போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா ஸ்மெல் வரும். அப்புறம் கொஞ்சம் முந்திரி பருப்பு நான் எப்பயுமே ஆட் பண்ணுவேன் பிரியாணிக்கு, ஏன்னா அந்த ஃப்ளேவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இதுலேயே முந்திரி பருப்பு வெந்ததுன்னா. அப்புறம் கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்புறம் காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகாய் நான் வந்து ரெண்டு தான் போடுறேன், ஏன்னா பசங்க வந்து ரொம்ப காரமாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. பன்னீர் பிரியாணிங்கிறதுனால ரொம்ப விரும்பி சாப்பிட்றதுனால நான் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் ரெண்டு மிளகாய் சேர்த்து போட்டுக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி போட்டுட்டேன். யூஸ்வலாக செய்கிற மாதிரி தான் நம்ம வந்து தக்காளி போட்ட உடனே கல்லுப்பு, மஞ்சள் தூள் ஆட் பண்ணிட்டிங்கன்னா தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும். நம்ம நான்வெஜ் பிரியாணிக்கெல்லாம் தக்காளி நல்லா வேகணும், தொக்கு மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லுவோம். பட் இதுக்கு வந்து நான் கொஞ்சம் பாதி முக்கால்வாசி வெந்ததையுமே நான் வந்து மசாலா பொருள் ஆட் பண்ணிட்டேன். ஏன்னா இது வந்து நீங்கள் சாப்பிடும்போது அந்த லைட்டாக ஆனியன் வந்து வரும், நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி ஓரளவுக்கு நல்லா வெந்ததையும் பன்னீர் கொஞ்சம் நான் நிறையவே கட் பண்ணி வச்சுருக்கேன், பசங்களுக்கு பிடிக்கும்னு. பன்னீர் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப குழஞ்சி வந்ததுன்னா அது கொஞ்சம் ந நல்லா இருக்காது பன்னீர் பிரியாணிக்கு. அதனால் வெங்காயம் தக்காளியெல்லாம் ஓரளவுக்கு வதங்கினதையுமே நீங்கள் பன்னீர் ஆட் பண்ணிவிடுங்க. உப்பு போடும்போது நீங்கள் சாதத்துக்கு பன்னீருக்கெல்லாம் சேர்த்து மாதிரியே போட்டுருங்க. பத்தலைன்னா நம்ம மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி, குக்கர் மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பாஸ்மதி ரைஸில் தான் செய்ய போகிறேன். ஸோ நான் வந்து ஒன் is to two அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா இது வந்து நான் லூஸில் வாங்கின பாஸ்மதி ரைஸை. நீங்கள் நார்மலாக வாங்குறீங்க அப்படின்னா one is to one and half ஊற்றுனீங்கன்னா போதும். நான் வந்து மூணு டம்ளர் சின்ன டம்ளரில் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். ஸோ நான் வந்து one is to two add பண்ணியிருக்கேன். நான் ஒரு பத்து நிமிஷம்தான் ஊற வச்சேன் அரிசியை. நல்லா தண்ணி கொதித்ததுக்கப்புறம் பாஸ்மதி ரைஸ் ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப கிளற வேண்டாம், ஏன்னா அது கொஞ்சம் ஊறி இருக்கிறதுனால நம்ம கிளறிக்கிட்டே இருந்தோன்னா உடஞ்சிரும் ரைஸு. அப்படியே ஜஸ்ட்டு நீங்கள் தண்ணியில் மூழ்கிற அளவு மட்டும் கிளறி விட்டுருங்க.
நல்லா தண்ணி ஓரளவுக்கு சுண்டிடணும். பாருங்கள், நல்லா சுண்டிருச்சு. ரைஸ் பாதி வெந்துருச்சு. செக் பண்ணிவிட்டு நீங்கள் குக்கரை மூடி வச்சுருங்க. இப்போ நீங்கள் உப்பு பார்த்துக்கலாம். உப்பு பார்த்துட்டு பத்தலை அப்படின்னா கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி கிளறிட்டு அப்புறம் மூடி வச்சுருங்க. நான் வந்து இது ஓரளவுக்கு இப்போவே வெந்துருச்சு, தண்ணி கம்மியாக தான் இருக்குது. அதனால் நான் குக்கரை மூடி வச்சு சிம்மில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சு ஆஃப் பண்ணிட்டேன், விசிலே விடலை. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பன்னீர் பிரியாணி. டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.